கல்யாணி பாலம், களனி பாலம். இங்கே பார்த்தீங்கன்னா தான் இலங்கையில் இப்போ மூன்று நாளைக்கு பிறகு கடும் வெயில் அடிக்குது இந்த மாலை வேளையில். எனவே இந்த காணொலி எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் திடீரென்று ஒரு சுற்றுலாத்தலம் வந்து உருவாகியிருக்கு. அந்த சுற்றுலாத்தலத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷார்ட் வீடியோவாக காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். எவ்வளோ பேர் வந்து கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வந்து இந்த சுற்றுலாத்தலத்தை பார்க்குறாங்க. வெள்ளம் ஒரு பக்கம் அடித்து தாக்குது. அதை பார்க்குறதுக்கு இன்னொரு கூட்டம் சந்தோஷமாக இருக்குதா இல்லைன்னு சொன்னால் அது ஃபோட்டோ எடுக்குதா வீடியோ எடுக்குதான்னு தெரியல. நானும் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் எடுக்கிற வீடியோ எதுக்கு நீங்களாம் பார்க்குறதுக்கு. வெள்ளைக்காரர் கூட வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறாரு. ரைட், பாருங்க அவ்வளோ தண்ணி.
தண்ணி அங்கதான் போகுது, அங்க போகுது, சைடே போகுது இல்ல, சைடே போகுது இல்ல.
கொழும்புல மழை இல்லை பாருங்க. வானம் நல்ல வெட்ட வெளிச்சமாக இருக்குது. நீல வானம் கூட தெரியுது. ஆனாலும் கூட அதிகமான நீர் வரத்து காணப்படுது.
இப்போ நான் இருப்பது களனி மேம்பாலத்துல. உங்களுக்கு தெரியும், இது கல்யாணி பாலம், இது களனி பாலம். நான் வந்துட்டு வெள்ளத்துல மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காக காணொலி எடுக்கிறதுக்கு. ஆனா இங்க வந்து பார்த்தா இது காட்சி மாறி விட்டது. ஏன்னா சுற்றுலா தலம் மாதிரி இந்த வெள்ள நீரை பாக்குறதுக்காக வந்து இங்க அலைமோதி கொண்டிருக்காங்க குடும்பம் குடும்பமா. எனவேதான் எனக்கு நான் என்னத்துக்காக வந்தேன்றதே மறந்துட்டேன். அவ்வளோ பேர் வந்து கார்கள்ல, பைக்ல, ஆட்டோவுல சொல்லி குடும்பம் குடும்பமா வந்து இந்த வெள்ள அனர்த்தத்தை வந்து பார்த்து கொண்டு போறாங்க. என்னை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா நானும் இதை பார்க்க வேண்டியதாகி போச்சு. எனவே ஆனால் இன்னும் மிக முக்கியமானது பாத்தீங்கன்னா இருந்தா மூன்று நாளைக்கு பிறகு இலங்கையில வெயில் வந்திருக்கு பாருங்க. அப்படி பளிச்சென்று வெயில் இப்போ கொழும்புல. எனவே நிறைய பேர் பாருங்க, உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கார்கள் எல்லாம் பெஜிரோல இனி இல்லைன்ற அளவுக்கு வந்து இந்த வெள்ள மக்களை வந்து பார்க்க, வெள்ள மக்கள் இல்ல, வெள்ளத்தால் இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு இந்த பிரதேசங்களை வந்து பார்த்துட்டு போறாங்க இந்த பாலத்து மேல இருந்து. எனவே இதுதான் இப்போ ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, ஓகே, வாங்க நான் மிச்சத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த இடத்துல உள்ள மக்கள் தான் பல இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க பாதுகாப்பாக. சரி, இன்னும் சில இடங்களையும் நாங்கள் சென்று பார்க்கலாம்.
வாகனங்களில் வந்து இறங்கி கார்களை நிப்பாட்டி, பைக்கை நிப்பாட்டி, ஆட்டோவை நிப்பாட்டி வந்து பார்க்குறாங்க. கூட்டம் கூட்டமாக சுற்றுலாத்தலம் மாதிரி ஆகி போச்சு. அந்த பக்கமும் வெள்ளம் இருக்குது. எனவே இந்த களனி ஆற்றினுடைய நீர் வெள்ளம் வந்து அதிகரித்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து சேதவத்தை. சேதவத்தை எப்பொழுதுமே வந்து அதிகமான நீரால் வந்து நிரம்பி அதிகமானவர் வந்து பாதிக்கப்படைவார்கள். இன்னும் இப்பொழுது தான் களனி பாலத்தில் வந்து நிறைய பேர் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்ற மாதிரி குடும்பம் குடும்பமாக வந்து இந்த அனர்த்த விடை விடயத்தை வந்து பார்த்து கொண்டு போகிறாங்க. சரி, நான் இன்னும் சில இடங்களை வந்து உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் காட்ட வந்த விஷயம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை, ஆனால் வந்து நான் காட்டுறது வந்து பார்வையிட்டு கொண்டிருக்க அந்த மக்களை. சரி, இதுவும் ஒரு விஷயந்தான், பார்க்க வேண்டியது தானே இல்லையா? அவர் என்ன தேடிட்டு இருக்காரு அந்த இடத்துல? பா, கொழும்பில் வெயில் ஷா, மிகச்சிறப்பு. கொழும்புல பெரிய வெயில் அடிக்குது மக்களே.
நீர் அதிகரிக்கிறதோ இல்லையோ, ஆனால் வெள்ளத்தை பார்க்க வர்ற கூட்டம் ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்குது. கொழும்புல மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்காங்க. அதை வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம், என்ன மாதிரி சில பேர் அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு கூட்டம். ரைட், இதுதான் கொழும்புடைய நிலைவரம். நான் இப்போது களனி பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிறேன் பாருங்கள். அது கல்யாணி பாலம், இது களனி பாலம். சரி, இங்கே பாருங்கள் வெள்ளத்தை. எனவே களனி ஆறு பெருப்படு பெருக்கெடுப்பதற்கான அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே தான் இந்த சூழ்நிலையில் அதிகமானோர் வந்து களனி ஆற்று பக்கத்திலேயே வாழ்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த ஆறு மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கு. அதில் ஒரு வீடு தப்பிச்சிருக்காங்க, சுற்றி மதில் கட்டியிருக்காங்க. பாதுகாப்பு இல்லாத வீடுகள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஓ ஓ காட். ஓகே, நன்றி. ரைட், அது கல்யாணி பாலம், இது பேலியகொட பாலம். அங்கேருந்து அந்த காணொலி முதலாவது நான் காட்டியிருந்தேன். இப்போ இங்கே வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த நீர் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு சொல்லிட்டு ஊர்களில் பெய்யக்கூடிய அந்த மழையினுடைய தாக்கத்தை நீங்கள் இங்கே முற்றுமுழுதாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். அவ்வளோ வேகமாக இந்த களனி ஆறுனுடைய அந்த நீர் வரத்து காணப்படுது. மிக மோசமாக வேகமாக நீர் செல்றதை பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்து அங்கேருந்து பார்த்துட்ருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தா ஜூம் போகுது. ரைட், ஃபுல் ஜூமில் தெரியுறாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரைட், ஓகே, பேலியகொட பாலத்தில் வந்து உங்களுக்கு காட்டிட்டே நிலை வரத்தை.